நூற்று ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற உ.சிறுவயல் கோவில் கும்பாபிஷேக விழா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் முன்னிலையில் சிறப்பாக நடைபெற்றது.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ளது உய்யங்கொண்டான் சிறுவயல். இக்கிராமத்தில் நூற்று ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த நகரத்தார் கோவிலான சௌந்தரிய நாயகி அம்பாள் உடனாய ஐராவதேஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் கும்பாபிஷேகத்திற்காக கோவில் கோபுரங்கள், கோபுர கலசங்கள் புதுப்பிக்கப்பட்டு பிரம்மாண்ட யாகசாலைகள் அமைக்கப்பட்டு கடந்த பத்தாம் தேதி கணபதி ஹோமம், லட்சுமி பூஜை, தன பூஜையுடன் யாகசாலை பூஜைகள் தொடங்கியது. தொடர்ந்து ஆறு கால யாக பூஜைகள் சிறப்பாக நடந்தேறியது. அதனைத் தொடர்ந்து யாகசாலையில் இருந்து சிவாச்சாரியார்கள் யாக தீர்த்த குடங்களை தலையில் சுமந்து கொண்டு கடம் புறப்பாடு நடைபெற்று கோவிலை சுற்றி வலம் வந்தனர். பின்பு ராஜகோபுரம் உள்ளிட்ட முப்பத்து மூன்று கோபுர கலசங்களுக்கு குடமுழுக்கு விழா சிறப்பாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கோவிலை சுற்றி நின்று குடமுழுக்கு விழாவினை கண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். உய்யங்கொண்டான் சிறுவயல் நகரத்தார்கள் கும்பாபிஷேக நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.
எல்லாரும் கொஞ்சம் வழிவிடணும். தயவு செய்து கடங்கள் மேலே வருவதற்கு வழிவிட வேண்டும் என்று உங்கள் திருவடிகளை எல்லாம் பணிந்து வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். கடங்கள் வந்துவிட்டன. சிவாச்சாரிய அந்த சிமெண்ட் படி வழியாக ஏறி வந்தால் மேலே இருக்கக்கூடியவர்கள் ஓம் நம சிவாய, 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 ஓம் நம.